சுட்டு சாண பிடிச்ச கத்தி மாதிரி கூரா இருக்கி. வீரமா ஒரு ஆம்பளை.
Ladies and gentlemen, I give you
Morning Energy, 7 to 10 a.m. Sooriya Raagangal.
தம்பிங்கடா with ARV Loshan and Manoj.
Sooriya Raagangal மூலமா நம்ம ரெண்டு பேரோட பேரும் சொல்லியிருந்தாங்க. நாங்க சந்திச்சிருக்கிறோம் மறுபடியும் கூட.
ஆமா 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 ஆமா.
இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்க போறது. செவ்வாய்க்கிழமை என்று வந்தாலே அதுலேயே ஒரு தனியான உற்சாகம் வரும். என்னடா இது வெள்ளிக்கிழமைன்னு வந்தாலும் உற்சாகம்னு சொல்றாங்க, திங்கள்னு வந்தாலும் உற்சாகம்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் சிம்பிளான காரணம் இருக்கு, சூரிய ராகங்கள்.
எல்லா நாளுமே உற்சாகம் தான்.
அதுதான் காலையில் 7 மணிக்கு ஆரம்பிச்சா 10 மணிக்கு தான் இந்த பயணம் முடியும். எங்க கூட்டிட்டு போறோம்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது, எங்க வர்றீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது. ஆனா கடைசியா நாங்க ரங்குற பாயிண்ட் கரெக்டா இருக்கும்.
அதாவது கூட்டிட்டு போக வேண்டிய இடத்துக்கு சரியா கரெக்டா அந்த இடத்துக்கு எப்படி கூட்டிட்டு போகணுமோ அப்படி கூட்டிட்டு போவோம்.
உலகம் முழுக்க நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் எக்கச்சக்கமான செய்திகள். ஒரு ஆறுதலான செய்தி, இந்த வெளியூர்களில் இருந்து கொழும்புக்கு இல்லைன்னா கொழும்பிலிருந்து வெளியூர்களுக்கு பயணங்களை மேற்கொண்டு வேலைக்காக பயணிப்போருக்கு ஒரு ஆறுதலான செய்தி நேற்று மாலை கிடைத்திருக்கும். இந்த தொடருந்து பணியாளர்களின் வேலை நிறுத்தமானது நேற்றைய தினம் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டது, தற்காலிகமாகவோ இல்லைன்னா நிரந்தரமாகவோ. இதன் அடிப்படையில் இன்றைய தினம் போக்குவரத்து நெரிசல் பஸ்லையும் இருக்காது, ட்ரெயின்லையும் பயமில்லாம இல்லைன்னா ட்ரெயினுக்கு காத்து கொண்டிருக்காம நீங்க உங்களோட பயணங்களை வழமை போல மேற்கொள்ளலாம் என்ற ஆறுதல் உங்களில் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா நேற்றைய தினம் மாதிரி ஒரு போக்குவரத்து நெரிசலை வாழ்க்கையில இந்த புறக்கோட்டை கோட்டை பக்கங்களில் நீங்கள் எப்போதாவது ஒரு தடவை தான் சந்தித்திருக்கலாம். அவ்வளவு தூரம் சில பேர் தப்பி இருப்பீங்க, சில பேர் மாட்டியிருப்பீங்க. நான் தற்செயலா தப்பி போனேன். அதுல நேற்று மாலை வேளையில் இந்த என்னென்ன புன்னகை நிகழ்ச்சிக்கு தொலைபேசி மூலமா அழைத்து சொல்லியிருந்தேன். ஒரு கொள்ளுப்பட்டி பக்கம் கொஞ்சம் தாண்டி போற நேரம் மனோஜ் ஒரு ஓட்டோ இந்த ரெண்டு பக்கம் குழி வெட்டி இருக்காங்க, அகழி மாதிரி.
ம்.
இந்த பழைய கால ராஜாக்கள் போற நேரம் அகழி வெட்டி இருப்பாங்களே, அப்ப அதுக்குள்ள எங்கேயும் வாகனங்கள் போடல.
ம்.
பாதசாரிகள் ரொம்ப பாவம். இந்த high jump, long jump, triple jump எல்லாம் பாஞ்சு பாஞ்சா போறாங்க. அப்படி ஒரு ஜம்ப் இந்த பக்கம் ஒரு ஜம்ப், அந்த பக்கம் ஒரு ஜம்ப் பார்ப்பாங்க. அது வயசு போனவங்க நடக்க முடியாதவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பா. இந்த முச்சக்கர வண்டி மட்டும் எப்படி போறாங்களோ தெரியும். அந்த குடிக்கலால் ஒரு வெட்டி, அப்படி வெட்டி இப்படி வெட்டி பார்த்தா ஒருத்தர் பயங்கர ஸ்பீட்ல போறார்.
ம்.
முன்னுக்கும் சூரிய ஸ்டிக்கர், பின்னுக்கும் சூரிய ஸ்டிக்கர். அப்பதான் பார்த்தேன், இதான் இவ்வளவு ஸ்பீடா போறாருன்னு. அப்ப எனக்கு ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்து கொஞ்சம் அந்த ஷட்டரை திறந்துட்டு பார்த்தா சூரியன் சத்தமா போய் கொண்டிருக்கு. ரொம்ப சந்தோஷமா வந்து உடனடியாக சொன்னா.
சூப்பர்.
ஆனா ஒன்று, அவர் போனவரும் கொஞ்சம் கவனமா போங்க, இவ்வளவு வேகமா போய் எங்கேயா அதை முட்டி மோதி எங்க ஸ்டிக்கர் அந்த விபத்துல பெருசா தெரிய வேண்டாம்.
அந்த நேற்று நீங்க சொன்னீங்க இல்லையா வாகன நெரிசல் சொல்லிட்டு, அது வந்து இது என்னது ஆடி மாசம் காத்தடிக்கிற மாதிரி.
ஆடி மாச காத்துக்கும் வான நெரிசலுக்கும் என்ன சம்பந்தம்?
அது எப்பயாவது ஒரு கதை அடிக்கும் அந்த மாதிரி.
அது இல்ல, இது ஆடி மாச காத்து இல்ல,
இல்ல நீ வந்தா சொல்றேன்.
இது எப்பவும் வர கடற்கரை காத்து மாதிரி. ஒவ்வொரு நாளும் மாலையில ஒரு நாளும் காலையில இதே மாதிரி போக்குவரத்து நெரிசல் இருக்கும். இந்த நேரத்தை தவிர்த்து கொண்டு கொஞ்சம் முற்கூட்டி அங்கங்க நீங்க புறப்பட்டீங்கன்னு சொன்னா சரியா இருக்கும். சரி, இன்றைய தினம் பிப்ரவரி 18 நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்திருக்கின்றன இன்றைய நாளில். நேற்றைய தினம் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தோம், அந்த முகமுடி வீரர் மாயாவி. இதை பற்றி சுவாரஸ்யமான தகவலோடு சூரியராங்களின் பக்கத்தில் பகிர்ந்து பிறகு Sooriyan FM பக்கத்தில் பகிர்ந்தவுடன் நிறைய நண்பர்கள் தங்களது பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்திக் கொண்டார்கள். ஓகே, நான் ஒரு சின்ன உதவியை உங்களுக்கு செய்யலாம் விரும்பினேன். இந்த பழைய நாவல்களை நீங்கள் இந்த ராணி காமிக்ஸ், முத்து காமிக்ஸ், அந்த காலத்தில் வந்த லயன் காமிக்ஸ் போன்ற அந்த காமிக்ஸ்களை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த கால இணையதள வழிமுறைகள் இருக்கின்றன. நான் முடிந்தால் அதை சூரிய ராகங்கள் பகிர்கிறேன். காரணம், நிறைய பேருக்கு அதை தமிழ்ல வாசிக்க ஒரு ஆர்வம் இருக்கு. மனோஜ், அம்புலி மாமா, ரத்னபாலா, கோகுலம், இப்படி அந்த கால சின்ன வயசு ஞாபகங்கள்.
அம்புலி மாமா. ம்
இந்த கால குழந்தைகளுக்கு நீங்க அப்படியான சின்ன சின்ன விஷயங்களை வாசிக்க பழகுங்கள். பாரதியார் கவிதையிலிருந்து ஆரம்பிங்கள். சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் கொடுக்காதீங்க.
ம்
அவங்க தானே அதுக்கு பிறகு பிக்கப் பண்ணி தங்களுக்கு பிடிச்சதை வாசிக்க ஆரம்பிப்பாங்க. வாசிச்சா சரிதானே?
சரி, ஓகே. வாசி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி, அது போதும்.
இதை இந்த சின்ன குழந்தைகளுக்கு சரியான முறையில் இந்த பிராக்டிக்கலா யதார்த்தபூர்வமான வழிமுறைகளில் கல்வியை கற்பிக்க வேண்டும் என்று போதித்த ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் பிறந்த நாள் இந்த நாள். அதுதான் ஆரம்பத்துல இப்படி போட்டு அப்படி வந்தோம்.
எப்படி அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா சொன்னா இன்றைய நாளில் தான் 1929ஆம் ஆண்டு ஆஸ்கார் என்ற அவார்டு என்று அழைக்கப்படக்கூடிய விருது, அமெரிக்காவிலே திரைத்துறைக்கு வழங்கப்படுகின்ற முக்கியமான ஒரு விருது. அந்த விருது இன்றைய தினம் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க.
இந்த ஆஸ்கார் விருதுகளை பொறுத்தவரையில் எங்களுக்கெல்லாம் இந்த ஆஸ்கார் விருதுகள் ரகுமான் பெற்றுக்கொண்டார் என்ற அடிப்படையில் எங்களுக்கு தெரியும்.
எனவே
பம்பை ஜெயஸ்ரீ பரிந்துரைக்கப்பட்டார் என்று எங்களுக்கு தெரியும். அகாடமி விருது என்று சொல்லி ஆரம்பத்திலே சொல்லப்பட்டன. இது இதுவரைக்கும் 86 தடவைகள் இவ்வாறு வழங்கப்படுகின்றன. 1929ஆம் ஆண்டு முதல் இது ஆரம்பிக்கப்பட்டது மனோஜ். உலகத்தில் திரைப்படங்களுக்கு வழங்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம் இந்த ஆஸ்கார் விருதுகள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றன.
அதாவது இதை இன்னொரு விதமாக சொல்ல போனோம்னு சொன்னா, உலகத்திலே பாத்தீங்கன்னு சொன்னா அதிக அளவில் தொலைக்காட்சி மூலமாக பார்வையிடப்படுகின்ற விழாக்களில் வந்து முக்கியமான விழாவாக இந்த விழா கருதப்படுகிறது.
எங்களுக்கு ரஹ்மானுக்கு இந்த இரண்டு விருது கிடைத்தது. தமிழை பொறுத்தவரையில், தமிழ் பேசுவோரை பொறுத்தவரையில் பெருமைக்குரிய விஷயம். நாங்கள் அதை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். எனவே ஆஸ்கார் விருது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு இந்த ஆண்டு. இதுபோல இந்த ஆண்டில் இந்த நாளில் ஒரு முக்கியமானவர் பிறந்திருக்கிறார்.
1745ஆம் ஆண்டு இன்றைய தினத்தில் தான் மிக முக்கியமான அறிவியல் அறிஞர், இத்தாலிய இயற்பியலாளர் என்று அழைக்கப்படக்கூடிய அலெக்சாண்ட்ரோ வால்டா இன்றைய தினம் பிறந்திருக்கிறார்.
அலெக்சாண்டர் வோல்டாவை பொறுத்தவரையில் மின்கலத்தை கண்டுபிடித்தவர். இந்த வால்ட் என்ற அலகு கூட இவரது பெயரால் தான் பெருமைப்படுத்தப்படுகின்றது என்பது முக்கியமானது. இதுபோல இன்றைய நாளை பொறுத்தவரையில் பிறந்தவர்கள் நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடிய இன்னும் ஒருவராக இந்த காலமானவர்கள் நினைவு தினம் ஒரு முக்கியமானவர்கள் இருக்கின்றது. மைக்கேல் ஆஞ்சலோ புவனரோட்டி என்று சொல்லப்படுகின்ற ஓவியர், மிகச்சிறந்த ஓவியர், இத்தாலிய மறுமலர்ச்சி கால ஓவியர். இத்தாலியின் மிகப்பெரிய சிற்பங்கள், அழகான சிற்பங்களுக்கு காரணமாக அமைந்த மைக்கேல் ஆஞ்சலோ, லியனார்டோ டாவின்சி இந்த இரண்டு பேரும் இருந்த காலம்தான் இத்தாலிய ஓவியங்கள் மட்டுமல்ல உலக ஓவியங்களின் பொற்காலம் என்று சொல்லப்படுகின்றது. இது போலத்தான் அணு ஆயுதத்தை கண்டுபிடித்த ஒருவர், அணுகுண்டை முதலில் அறிமுகப்படுத்தியவரான ராபர்ட் ஓப்பன் ஹெய்மருக்கும் இன்றைய நாளில் நினைவு தினம். அவர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டு இப்போ அடுத்த விஷயத்துக்கு நாங்க போக போறோம்.
சூரியனின் விளையாட்டு செய்திகளுக்காக காத்திருக்கிறது.
Sooriya Raagangal தரும் சூடான விளையாட்டுச் செய்திகள்.
நிறைய பேர் ஆவலோடு இன்றைய நாளின் விளையாட்டுச் செய்திகளை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி எனக்கு தெரியும். காரணம் இரண்டு காரணங்கள். ஒன்று, இலங்கை நேற்றைய தினம் பின்னால் இருந்து வந்து தோற்று போகின்ற போட்டியில் வெற்றியை பெற்றுக் கொண்டது பல பேருக்கு ஆச்சரியத்தை தந்த ஒரு விடயம். 8 விக்கெட்டுகளை 67 ஓட்டங்களுக்கு இழந்த ஒரு அணி நிச்சயமாக ஏதோ தோற்று போகிறது என்று பல பேர் முடிவு கட்டியிருக்க இலங்கை வந்து வென்றது பாருங்கள். அதுதான் இலங்கையின் தன்னம்பிக்கை. உண்மையில் விட்டுக் கொடுத்து விளையாடுவது மட்டுமல்ல, விட்டுக் கொடுக்காமல் விளையாடுவதும் தங்களால் முடியும் என்பதை இலங்கை காட்டியிருந்தது. 13 ஓட்டங்களால் அபாரமான வெற்றியை பதிவு செய்து கொண்டது. பங்களாதேஷ் அணிக்கு எதிராக மேற்பூரில் இடம்பெற்ற இந்த போட்டியில் இலங்கை அணி மிக மோசமாக துடுப்படுத்தாடி இருந்தது. அதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பங்களாதேஷ் அணி இறுதி நேரத்தில் அவர்களது பந்துவீச்சு பிரயோகங்களில் செய்த தவறுகள் தான், அதுபோல கழுத்தடுப்பில் விட்ட மிகப்பெரிய தவறுகள் தான் இலங்கையை மீண்டும் இந்த போட்டிக்குள் கொண்டு வந்தன என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை அணி 67 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள் இழந்திருந்த பங்களாதேஷின் பந்துவீச்சாளர்கள் உருட்டி எடுத்தார்கள். ருபேல் ஹுசைன், ஷகிப் அல் ஹசன், அரஃபாத் சனி என்று பந்துவீச்சாளர்கள் போட்டு வாட்டி எடுத்திருந்தார்கள். இலங்கை அணியின் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையே குசால் ஜனித் பெர்ராவின் 20ஆகத்தான் இருந்தது. அதுக்கு பிறகுதான் திசர பெர்ரா, சச்சித்தர சேனாக்கு இணைந்து கொண்டார்கள். இந்த இரண்டு பேர் நினைப்பாட்டம் 82 ஓட்டங்கள். இதில் திசர பெர்ரா 57 பந்துகளில் 6 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்காமல் 80 ஓட்டங்களை இறுதி வரை பெற்றிருந்தார். அவரது அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டது. சச்சித்தர சேனாக்கு ஒரு தேர்ந்த துடுப்பாட்ட வீரர் போல இவருடன் இந்த இணைப்பாட்டத்தை வழங்கி அவர் 30 ஓட்டங்களை எடுத்தார். இலங்கை 180 ஓட்டங்களை பெற்றது. இது பெரிதாக போதுமானதாக தெரியவில்லை. ஆரம்பத்தில் அனாமலோக ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்து கூட ஷம்சுர் ரஹ்மான், மொமினுல் ஹக் ஆகியோரின் நினைப்பாட்டங்கள் இலங்கை அணியை இதோ போட்டியிலிருந்து வெளியேற்றிவிட்டன என்றுதான் பல பேரும் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். 79 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் என்றிருந்தது. பிறகு 114 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் என்றிருந்தது. அப்பொழுதும் இதோ வென்றுவிட்டார்கள் பங்களாதேஷ் என்று பார்க்க தொடர்ச்சியாக பங்களாதேஷின் வழமையான அணுகுமுறை போல அடிக்கடி விக்கெட்டுகளை இழப்பது போல பங்களாதேஷ் விக்கெட்டுகளை இழக்க ஆரம்பித்தது. 62 ஓட்டங்களை ரஹ்மான் பெற்றார். அதுபோல மோமினுல் ஹக் 44 ஓட்டங்களை எடுத்தார். இலங்கை அணி பிறகுதான் மேத்யூஸ் கையாண்ட விதம், பந்து வீச்சாளர்களை கழுத்தடுப்பாளர்களை கழுத்தடுப்பு வியூகத்தை கையாண்ட விதம் உண்மையில் பாராட்டுதற்குரியது. இதில் மேத்யூஸ் 3 விக்கெட்டுகள், சச்சித் சேனாக்கு 2 விக்கெட்டுகள் உருட்டி எடுத்திருந்தார்கள். அதுபோல திசர பெர்ரா மற்றும் லசித் மாலிங் ஆகியோரும் ஓட்டங்களை கட்டுப்படுத்திக் கொண்டார்கள். இறுதியாக 167 ஓட்டங்களுக்கு பங்களாதேஷ் சுருண்டது. இதில் தலைமைத்துவ பொறுப்பை எடுத்து களத்தடுப்பிலும் பந்து வீச்சிலும் சரியான வியூகங்களை அமைப்பதிலும் மிகச் சிறப்பாக செயற்பட்ட மேத்யூஸ் உண்மையில் பாராட்டுக்குரியவர். ஆனால் தனித்து நின்று துடுப்பாட்டம் மூலமாக போட்டியை மாற்றியமைத்த திசர பெர்ராவுக்கு வாழ்த்துக்கள். 2 தடவைகள் 2020 போட்டியில் இறுதி ஓவர் வரை இலங்கையை அழைத்துச் சென்று திக்குமுக்காட வைத்த பங்களாதேஷ் நேற்றைய தினமும் இலங்கையை தடுமாற வைத்தது. அந்த அணி இன்னும் கொஞ்சம் விஷயங்களை பழகிக் கொள்ள வேண்டும். வெற்றி பெறுவது எப்படி, தடுமாறாமல் வெற்றி பெறுவது எப்படி, இந்த 2 விஷயங்களை பழகிக் கொண்டால் பங்களாதேஷ் அணி உலகத்தின் பெரிய அணிகளுக்கும் சவால் விடுக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. மறுபக்கம் தோனியை இப்பொழுது திட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். டிஃபென்சிவ் கேப்டன் என்று சொல்லி தற்காப்பு தான் முதலில் கையாளுகின்றார். இவர் சரியான முறையில் போட்டியை வென்றெடுக்கின்றார் இல்லை, தேவையான நேரங்களில் அழுத்தங்களை பிரயோகிக்கின்றார் இல்லை என்று திட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், New Zealand அணி 680 ஓட்டங்களை குவித்திருக்கின்றது தங்களது இரண்டாம் இன்னிங்ஸில். முதல் இன்னிங்ஸில் 192 ஓட்டங்களுக்கு சுருண்ட ஒரு அணி என்னதான் ஆடுகளம் மாறி இருந்தாலும் 680 ஓட்டங்களை குவிக்க விடுவதாக என்ற விமர்சனங்கள் தான் எழுந்திருக்கின்றன. 210 ஓவர்கள் துடுப்படுத்த ஆடியது. இன்று காலையில் பிரெண்டன் McCullum New Zealand இன் முதலாவது முச்சதத்தை பதிவு செய்திருக்கின்றார். 302 ஓட்டங்களை எடுத்தார். அப்படியும் தொடர்ச்சியாக ஆடியிருந்தார்கள். காரணம், இந்த போட்டியில் எப்படியும் India வுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கக்கூடாது என்பதை தான் அவர்கள் பார்க்கின்றார்கள். ஏற்கனவே தொடரை வென்றெடுத்து விட்டார்கள். இந்த போட்டியில் வெற்றி தோல்வியேற்ற முடிவு கண்டாலும் அவர்களுக்கு தொடர் சொந்தமாக 1-0 என்று முன்பு வந்த காரணத்தால் எனவே ஒரு சின்ன வாய்ப்பை கூட India வுக்கு வழங்கக்கூடாது என்று தொடர்ந்து துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். நேற்றைய தினம் உலக சாதனை இணைப்பாட்டத்தை 6வது விக்கெட்டுக்காக வாட்லிங்கோடு பகிர்ந்து கொண்ட McCullum இன்றைய தினம் நீஷமோடு இணைந்து மேலும் ஓட்டங்களை குவித்தார். 302 ஓட்டங்கள் நேற்றைய தினம் இவரது இதுவரைக்கும் New Zealand பெற்ற அதிகூடிய டெஸ்ட் ஓட்ட எண்ணிக்கை 299 மார்டின் குரோ பெற்றுக் கொண்டது. அவர் நேற்றைய தினம் ட்விட்டர் மூலமாக வேண்டுகோள் விடுத்தார், McCullum சாதனைக்கு செல்ல வேண்டும், தன்னை விட முதலாவதாக 300 ஓட்டங்களை படைத்தவர் என்ற சாதனை New Zealand க்கு நிலைநாட்ட வேண்டும் என்று. நீஷமும் இன்றைய தினம் கன்னிச்சதத்தை பெற்றுக் கொண்டார். ஆட்டம் இழக்காமல் 137 ஓட்டங்கள் India வுக்கு 67 ஓவர்களில் இப்பொழுது 435 துரத்தி அடிக்க வேண்டும். ஆனால் இப்பொழுதே விஜய் மற்றும் தவான் ஆகியோரை இவர்கள் இழந்திருக்கின்றார்கள். கோலி நம்பிக்கையோடு ஆடிக்கொண்டிருக்கிறார், ஆட்டம் இழக்காமல் 27. மறுபக்கம் புஜாரா இருக்கின்றார். ஆனால் வெற்றி இலக்கை அடைய முடியாது. இப்பொழுது 17 ஓவர்கள் சற்று முன்னர் நிறைவடைந்திருக்கின்றன. இன்னும் 50 ஓவர்கள் India வால் இன்றைய நாள் முழுக்க New Zealand இன் பந்து வீச்சுக்கு ஈடு கொடுத்து நின்றாட முடியுமா என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. எனவே பார்க்கலாம் இன்றைய தினம் இந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவா, இல்லாவிட்டால் New Zealand க்கு வெற்றியா? 54 ஓட்டங்கள் India இப்பொழுது 2 விக்கெட்டுகளை இழந்து. 19 வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண போட்டிகளில் நேற்றைய தினம் ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலிய அணிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருந்தது. 36 ஓட்டங்களால் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் முதல் தடவையாக உலகத்தின் முதல் தர அணியொன்றை சர்வதேச மட்டத்தில் வெற்றி கொண்ட முதலாவது சந்தர்ப்பத்தை தான் உருவாக்கியிருக்கிறது. வாழ்த்துக்களை அந்த இளையவர்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணியை மிக தடுமாறிய நேற்றைய தினம் ஸ்காட்லாந்து அணியை 5 விக்கெட்டுகளால் வெற்றி கொள்ள முடிந்தது. மறுபக்கம் பங்களாதேஷ் அணி நமீபிய அணியை தோல்வியடைய செய்திருக்கிறது. இன்றைய தினம் இலங்கைக்கான போட்டி ஆரம்பிக்கிறது. தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் நேற்றைய தினம் தங்களது 2020 சர்வதேச உலக கிண்ண அணிகளை அறிவித்திருக்கின்றன. இலங்கை அணி எதிர்பார்த்த அணிதான் ரங்கநகரத்தை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ரங்கநகரத்தின் காயத்தை பொறுத்து தான் அவர் விளையாடுவாரா இல்லையா என்பது நாளைய தினம் இல்லாவிட்டால் போட்டிகள் ஆரம்பிக்கும் போது தெரிவாகும் என்பது உறுதியான விஷயம். மேலதிக விவரங்கள் இரவு 8 மணிக்கு நீங்களும் வெற்றி நடைபோடு விளையாட்டுச் செய்திகளில் தெரிந்து கொள்ளலாம். அதே வேளையிலே இந்திய New Zealand அணிகளின் விறுவிறுப்பான டெஸ்ட் போட்டியின் இறுதி நாள் ஸ்கோர் விவரங்களை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ள, உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோடு தொடர்ச்சியாக நீங்கள் இணைந்திருக்கலாம்.
சூரிய ராகங்கள் தரும் சூடான விளையாட்டுச் செய்திகள். விளையாட்டுச் செய்திகள்.
குருமேடு கோபுரமாய் தனரேகை தாராளம் ஜாதகத்தில் உள்ளதையா, சங்கடங்கள் இல்லையா.
சூரியன் வழங்கும்
ராசி வாசி ராசி
ராசி வாசி ராசி வாசி.
இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான ராசி பலன்கள் இவ்வாறு அமைய போகிறது. மேஷம் பாசம், ரிஷபம் சுகம், மிதுனம் செலவு, கடகம் நற்செயல், சிம்மம் பொறுமை, கன்னி ஆக்கம், துலாம் ஆதாயம், விருச்சிகம் போட்டி, தனுசு வெற்றி, மகரம் சுகவீனம், கும்பம் நட்பு, மீனம் நன்மை. மீண்டும் அறிய தருகின்றோம், நல்லா குறிச்சு வச்சுக்கொள்ளுங்க. மேஷம் பாசம், ரிஷபம் சுகம், மிதுனம் செலவு, கடகம் நற்செயல், சிம்மம் பொறுமை, கன்னி ஆக்கம், துலாம் ஆதாயம், விருச்சிகம் போட்டி, தனுசு வெற்றி, மகரம் சுகவீனம், கும்பம் நட்பு, மீனம் நன்மை.
சூரியன் வழங்கும்
ராசி வாசி ராசி
ராசி வாசி.